கழுதை கெட்டால் குட்டிச்சுவரு, அது அப்போ. கழுதை இருந்தால் லட்சாதிபதி, இது இப்போ. நிலக்கோட்டை பகுதியில் கழுதைப்பால் விற்பனை படுஜோர். லிட்டர் கழுதைப்பால் ரூ.14,000, ஒரு சங்கு பால் ரூ.150க்கு விற்பனை. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் கழுதைப்பால் விற்பனை மும்முரமாக நடந்து வருகிறது. ஒரு காலத்தில் பொதி சுமப்பதற்கு உபயோகப்படுத்தப்பட்ட கழுதைகள் இன்று பால் விற்பதற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தை சேர்ந்த சின்னன் என்பவர் கழுதை குட்டிகளுடன் தாய் கழுதைகளை நிலக்கோட்டையில் உள்ள தெருக்களுக்கு கொண்டு வந்தார். கழுதைப்பால் குடித்தால் மஞ்சள் காமாலை, டெங்கு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பல்வேறு நோயிலிருந்து காத்துக்கொள்ளவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் கழுதைப்பாலில் நிறைய ஊட்டச்சத்து உள்ளதாகவும் கூறி பாலை விற்று வருகிறார். கழுதைப்பால் கேட்கும் பொதுமக்களுக்கு அந்த இடத்திலேயே பாலை கறந்து தருகிறார். இதனால் இந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் மிகவும் ஆர்வமாக பாலை வாங்கி செல்கின்றனர். 1 லிட்டர் கழுதைப்பால் ரூ.14,000 என்றும் ஒரு சங்கு பால் 5 ml ரூ.150க்கும் விற்று வருகிறார். கழுதைப்பால் விலை பசும்பாலை விட பல மடங்கு அதிகமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு 1 லிட்டர் வரை கழுதைப்பால் விற்கப்படுவதாக சின்னன் கூறினார். மேலும் கழுதைப்பாலில் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளதாக இதுவரை எந்த மருத்துவரும் சொல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.